அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த துஆவை 7 தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் கேட்கக்கூடிய அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். அதே போன்று இந்த துஆவை நாம் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் ஏதாவது தேவைகளை கேட்டால் அந்த தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக நாம் இந்த துஆவை ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு துஆ. இந்த உலகத்திலே எந்த அளவு முஸ்லீம்கள் இருக்கிறார்களோ அந்த எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹ் நமக்கு நன்மைகளை வழங்குகின்றான், நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். உலக முஸ்லிம்கள் அனைவருக்காகவும் கேட்கக்கூடிய ஒரு துஆ. இந்த துஆவை யார் ஓதுகிறாரோ அவர்கள் அல்லாஹ் அவர்களுடைய துஆக்களை ஒருபோதும் ஏற்காமல் இருப்பதில்லை. அவர்கள் துஆக்களை கேட்டால் அல்லாஹ் உடனே அங்கீகரிக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்ற ஒரு துஆ. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹும்ம ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் என்று வரக்கூடிய இந்த துஆ மிகச்சிறந்த துஆ. இந்த துஆவிற்கு ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது உலகத்திலே வாழ்ந்த மரணித்த அனைத்து முஸ்லிம்களின் எண்ணிக்கை அளவுக்கு அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான், நன்மைகளை அல்லாஹ் வழங்குகின்றான். அதே போன்று இந்த துஆவை ஓதினால் அவர்களுடைய துஆவை அல்லாஹ் ஒரு போதும் மறுப்பதில்லை. அவர்களின் துஆ மறுக்கப்படாமல் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவர்களின் கூட்டத்திலே அல்லாஹ் இவர்களையும் சேர்த்து விடுகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ தான் இந்த துஆ. அல்லாஹும்ம அக்ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் என்று வரக்கூடிய இந்த துஆ.